போன பதிவில் ஆன்மீகத்தில் முதிர்ந்த ஞானிகள், அடியார்கள் அவர்களுடைய முதிர்ந்த ஞானத்தின் விளைவாக இறந்தவர்களை எழுப்பிய திறனை பார்த்தோம். ஆன்மீகம் என்றால் ஆ என்றால் பசு, ஆன்மீகம் என்றால் பசு பதியோடு இணைந்த நிலைமை. மீகாமன் என்ற ஒரு சொல் தமிழே உண்டு. அதற்கு பொருள் மாலுமி, செலுத்துபவன், கரை காட்டுபவன் என்பது பொருள். எனவே ஆன்மீகம் என்ற தமிழ்ச் சொல்லுக்கு ஆன்மா அல்லது பசு பதியோடு இணைந்தும் அல்லது இணைந்த ஒரு நிலை. அத்தகைய நிலையை பெற்றவர்கள்தான் அடியார்கள். அவர்களாலே அரிது என்று நாம் நினைக்கின்ற செயலை மிகச் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். இனி இந்த பதிவில் முதலிலே சொல்லிய சோறு போட்டவருக்கு அவருடைய சமைத்தவருடைய கையின் விரலின் திறனை சொன்னார் ஒருவர் என்று பார்த்தோம். அவர் பெயர் குப்புசாமி என்பது. மேட்டூரிலே பத்திரங்களை எழுதுபவர். அவரை அறிமுகப்படுத்தியவர் என்னுடைய குருநாதர் திரு தேவராஜ சுவாமிகள் என்பவர். அவரை பற்றி தனியே நான் சொல்லுவேன். அந்த நபருக்கு அத்தகைய திறன் எப்படி வந்தது என்றால், யோக சாதனையோ வேறு வகையான வித்தையோ அல்ல. ஒரே வாரத்தில் அவருடைய குடும்பத்தில் 4 பேர் இறந்து போனார்கள். அந்த அதிர்ச்சி தாங்க முடியாமல் அவருடைய மூளையின் செயல்திறன், குறிப்பாக பீனியல் என்னும் சுரப்பியின் திறன் மாறுபட்டது. அதனாலே அவர் கூர் அறிவு பெற்றார். ESP என்று சொல்லுவார்கள். கூர் அறிவு என நான் தமிழாக்கம் செய்கிறேன். எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் என்பது பொருள். கூடுதலான கூரறிவு.
இதே போல டச்சு நாட்டில் ஒரு நபருக்கு ஏற்பட்டதாக நான் அறிகிறேன். பீட்டர் என்பவர் ஏணியில் ஏறிய பொழுது கீழே விழுந்து தலையில் அடிபட்ட பிறகு அவருக்கு இத்தகைய ஒரு அற்புதமான நிலை ஏற்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. அதுவும் ESP development தான். அடுத்தது, கையிலே கடவுளை காட்டினார் கோவை மாவட்டத்தில் ஒரு துறவி என்று சொன்னேன். அது வெறும் கண்கட்டு வித்தை. நாம் எதை பார்த்தோமோ அதையே அவரும் காட்டி வாயிலே சொல்லி நீங்கள் பார்க்க விரும்பிய அந்த தெய்வத்தை பாருங்கள் என்று நம்முடைய மனத்தை கட்டி இயக்குபவர். ஹிப்னட்டிசம், மெஸ்மரிசம் என்று இதை சொல்லுவார்கள். மனத்தை கட்டுவது, கட்டிய மனத்தை இயக்குவது. அது இரண்டாவது. மூன்றாவது, அந்த துறவி கையிலே தண்ணீரை ஊற்றி வண்ணத்தை மாற்றியவர். அது என்ன வித்தை என்று சொன்னால், அதுவும் ஒரு வகையான கண்கட்டு வித்தை தான். கட்டை விரல் நகத்திலே பர்கோலாக்ஸ் என்கின்ற வேதி மாத்திரையை கிள்ளி கொஞ்சம் வைத்துக் கொள்வார்கள். அந்த தட்டிலே தடவுவார்கள். அந்த பர்கோலாக்ஸ் மாத்திரையும் வைக்கப்பட்ட சுண்ணாம்பின் இரண்டும் சேர்ந்து ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு வண்ணம் மாறும். அவ்வளவுதான். அந்த காசை, 10 காசு, அதை எரித்தது எப்படி என்றால், சுட்டு விரல் நகத்தில் வீரம் என்ற ஒரு பாஷாணம், அதை கொஞ்சம் கிள்ளி வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த 10 காசு அலுமினிய காசில பேசிக்கொண்டே சுத்தம் செய்வது போல இந்த 2 விரல்களையும் தேய்த்து மேஜையிலே வைத்துவிட்டு உற்று பார்த்து அதை கண்ணிலே எரிப்பது போல செய்வார்கள். அது ஒரு கண்கட்டு வித்தை தான். பீதாம்பர ஐயர் ஜால வித்தை என்று ஒரு புத்தகம், 1500 என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. இது போன்ற ஜால வித்தைகள் எல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கும்.
அந்த புத்தகத்தில் ஒரு ஜால வித்தை, ஒரு பெண்மணி ஓயாத தலைவலியால் துன்பப்படுவாள். ஒரு மாந்திரீகன் கூட்டிக் கொண்டு போவான் கணவன். அவன் இந்திரலோகத்திலே பாரிஜாத மலர் என்று ஒன்று இருக்கிறது, அதை கொண்டு வந்தால் உன்னுடைய தலைவலி தீராத தலைவலி தீரும் என்று சொல்லுவார். அந்த மனைவியானவள் கணவனை மேலே அனுப்பி அதை கொண்டு வர ஏற்பாடு செய்வாள். இந்த மாயாஜால வித்தைக்காரனும் ஒரு பெரிய தாம்பு கயிறு 10 அடி 15 அடி இருக்கிற தாம்பு 5-6 முடிச்சு போட்டு ஏறி செல்லுமாறு சொல்லுவான்.
ஒரு
அவனும் ஏறி செல்லுவான். கொஞ்ச நேரத்தில் அவன் மறைஞ்சு போயிடுவான். மேலிருந்து கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கை வந்து விழும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கை வந்து விழும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கால் வந்து விழும். இதெல்லாம் அவன் சொல்லுவான் வாயில, இப்பொழுது விழுகிறத பாருங்கள் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்டு அந்த மனைவி அழுவாள். பிறகு அவன் சாதுரியமாக பேசி மேலே சென்றவனை கீழே வருமாறு செய்து பூவை கொடுப்பாள். இது அந்த புத்தகத்திலே இருக்கின்ற இது போன்று 1500 வித்தைகள். அதற்கு பிறகு இந்த கையிலே கடவுளை காட்டிய அந்த கோவை மாவட்டத்துக்காரனும் இதுதான், தான் பார்த்த கடவுளை நாம் பார்த்த கடவுளை காட்டுவது. அடுத்து என்னுடைய குருநாதர்.